வெளிநாடு தப்ப முயலும் jafar sadiq, போதைப்பொருள் தடுப்புத்துறை வைத்த செக். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவா உள்ள திமுக முன்னாள் நிர்வாகி ஜாபர் சாதிக்கிற்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மேலும் அதன் பின்னணியில் உள்ள பரபரப்பான தகவலும் வெளியாகி இருக்கு. கடந்த மாதம் டெல்லி கைலாஸ் பார்க் பகுதியில் உள்ள குடோன்ல மத்திய போதைப்பொருள் தடுப்புத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காங்க. அப்போது சென்னையை சேர்ந்த முகேஷ் முஜ்பூர், விழுப்புரத்தை சேர்ந்த அசோக் குமார் கைது செய்யப்பட்டாங்க. அவர்களிடம் இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. அதோடு இந்த போதைப் பொருள் கடத்தல்ல திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக நிர்வாகியுமான jafar sadiq என்பவருக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துச்சு. jafar sadiq திமுக சென்னை மேற்கு மண்டல அயலக அணியுடைய அமைப்பாளராக செயல்படுவது தெரிய வந்தது. அவரை கைது செய்ய அதிகாரிகள் சென்னைக்கு விரைந்தனர். இதனை அறிந்த jafar sadiq திமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். மேலும் தான் தேடப்படுவதை அறிந்த jafar sadiq தலைமறைவா ஆனார். அவரை தேடி சென்னைக்கு வந்த அதிகாரிகள் அவரது வீட்டில் சோதனை மேற்கொண்டு சீலும் வச்சாங்க. மேலும் கடந்த மூன்று ஆண்டுகள்ல இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல்ல அவர் ஈடுபட்டதாக கூறப்படுது. இது தமிழகத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் தற்பொழுது வரை jafar sadiq எங்க இருக்கிறார் அப்படின்னு தெரியாம இருக்கு. அவர் வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் தொழில் செய்து வருகிறார். இதனால அவர் வெளிநாடு தப்பித்து செல்ல திட்டமிடலாம் அப்படின்னு மத்திய போதைப் பொருள் தடுப்புத்துறை அதிகாரிகள் நினைக்கிறாங்க. இதற்கிடையே தான் jafar sadiq இந்தியாவை விட்டு தப்பி செல்ல முடியாத வகையில அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. விமான நிலையங்கள்ல அவரது போட்டோவுடன் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இனி அவர் விமான நிலையம் சென்று வெளிநாடுகள் செல்ல முயன்றால் அது பற்றிய தகவல் உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள் விசாரணை குழுவுக்கு வழங்குவாங்க. இதன் மூலம் ஜாபர் சாதிக்கு மத்திய போதைப்பொருள் தடுப்புத்துறை அதிகாரிகள் செக்கு வச்சிருக்காங்க. jafar sadiq கைது செய்யப்பட்டா திமுகவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.